காணொலியை பார்க்கக்கூடிய பலர், அல்லது இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடியவங்க, இப்படி இருந்தால் என்ன துவா ஓதணும், இப்படியான கஷ்டம் இருந்தால் என்ன துவா ஓதணும், இந்த காரியம் சரியாகணும் அதுக்கு என்ன துவா ஓதணும் என்று நிறைய துவாக்களை கேட்கிறார்கள், ஆர்வத்தோடு கேட்கிறார்கள். அதை படித்து அல்லாஹ்விடத்தில் அதற்கான கூலியையும் பெற வேண்டும், தன்னுடைய சிக்கலையும் தன்னுடைய நெருக்கடிகளையும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுறாங்க. எல்லாம் ஓகே, நான் இதை குறை சொல்லலை. ஆனால் நாம் எத்தனை முறை நம்முடைய பெற்றோர்களுக்காக துவா செய்திருப்போம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா அது அடிப்படையான விஷயங்க. நம்ம தாய்க்கும் தந்தைக்கும் நாம் கேட்கக்கூடிய துவா இருக்கிறதே, இதுவே மிகப்பெரிய பரக்கத்திற்கான வழி, நம்முடைய வாழ்க்கை செழிப்பாவதற்குண்டான பெரிய வழி. ஏனென்றால் அல் குர்ஆன் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவிடுகிறது. குர் ரப்பிர் ஹம் ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நபியே நீங்கள் சொல்லுங்கள், ரப்பிர் ஹம் ஹுமா, பெற்றோர்களில் இருவருக்காக வேண்டி ரப்பே அவர்களுக்கு நீ ரஹ்மத் செய்வாயாக. கமா ரப்பயானி சகீரா, என்னை எப்படி அவர்கள் பராமரித்து என்னை அன்பு காட்டி அவர்களின் உயிரையும் இரத்தத்தையும் கொடுத்து உருவாக்கினார்களோ அதே போன்று அவர்களின் மீதும் நீ பராமரிப்பை கொடுப்பாயாக, அவர்களையும் நீ பார்த்து கொள்வாயாக என்ற ஒரு அதிஅற்புதமான பொருளை தாங்கி இருக்கக்கூடிய துவாவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொல்லச் செய்து இந்த உம்மத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சரி அல் குர்ஆனும் சரி அழகாக வழிகாட்டுதலை கொடுக்கிறது. அன்பர்களே, ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? நபிகள் சொன்னார்கள், உங்கள் ரிசுக்கிலே விஸ்தீர்ணமான பரக்கத்து வேண்டும் என்று விருப்பப்பட்டால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசுக்கு தங்கு தடையில்லாமல் கிடைக்கணும். எனக்கு வர வேண்டியது வராமல் இருக்குதே, எனக்கு வந்து சேர வேண்டிய இவ்வளவு அமௌண்ட் எனக்கு அப்படி தேங்கி நிற்குதே, இந்த வியாபாரத்தினுடைய இந்த சரக்கு அப்படியே மொத்தமாக தேங்கி போச்சே, எனக்கு இதுவெல்லாம் சரியாக இருந்தால் நல்லா இருக்குமே, இதுவெல்லாம் சரியாக எந்த தடையும் இல்லாமல் போய்கிட்டே இருந்தால் என்னுடைய லைஃப் கொஞ்சம் ரொம்ப ராகத்தாக இருக்குமே என்று நினைப்பவர்கள் ஏராளம் உண்டு இல்லையா? ஏதாவது ஒரு பிஸ்னஸில் முடக்கி போட்டு அப்படி அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி அதனுடைய லாபத்திற்காக வேண்டி காத்து கொண்டிருப்பவர்கள், எதிர்கால திட்டத்தோடு பல விஷயங்களை இப்பொழுதே முயற்சி செய்து அதை செழிப்பாக்குவதற்காக வேண்டி முயலுபவர்கள், எல்லாமே சிறப்பாக நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான ரிசுக்கு தங்கு தடை இல்லாமல் அப்படி நேரடியாக கிடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா, டெய்லி உங்கள் துவால உங்கள் அத்தா அம்மாவை மறக்காதீங்க. அவங்க ஹயாத்தாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு மௌத்தானாலும் சரி, அவங்கள உங்களுடைய துவாவில் கண்டிப்பாக நினச்சிங்க. இறைவா அவர்களுக்கு மகஃபிரத்தை கொடு, மன்னிப்பை கொடு. ஹயாத்தா இருந்தாங்கன்னா யா அல்லாஹ், நான் மேலே சொன்ன குர்ஆன் சொல்லித்தரக்கூடிய அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். அந்த துவாவை ஓதி அவர்களுக்கு ஹயாத்தை நீட்டி கொடு, அவர்களுடைய ஆரோக்கியத்திலே பறக்கச் செய், அவர்களுடைய கைகால் சுகத்திலே பறக்கச் செய் என்று ஹயாத்தாக இருக்கக்கூடிய பெற்றோருக்கு கேளுங்கள். மௌத்தாக இருப்பார்களே ஆனால் அவருடைய மக்ஃபிரத்துக்காக வேண்டி அவருடைய உயர்வுக்காக வேண்டி கேளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவ்வளவு அழகான ஹதீஸ் என்று பாருங்கள்.
உங்கள் ரிசுக்கிலே தடையில்லாமல் நீங்கள் ரிசுக்கை பெற வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் பெற்றோருக்காக வேண்டி துவா செய்யுங்கள். எந்த ஒரு பிள்ளை தன் துவாவிலே பெற்றோரை மறந்து விடுவாரோ, பெத்தவங்களை மறந்துடுறாரோ, அவருடைய ரிசுக்கை அல்லாஹ் பிடித்து விடுவான். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய ரிசுக்கை அல்லாஹ் பிடித்து விடுவான். உங்களுடைய துவாவில் உங்கள் பிள்ளைகளுக்கு இடம் கொடுக்குறீங்க, உங்கள் மனைவிக்கு அல்லது கணவனுக்கு இடம் கொடுக்குறீங்க, உங்களுடைய தொழிலுக்கு இடம் கொடுக்குறீங்க, உங்களுடைய பதவி உயர்வுக்கு இடம் கொடுக்குறீங்க, உங்களுடைய சிக்கல், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அலுவலக பிரச்சனை, அதற்கு இடம் கொடுக்குறீங்க. எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கக்கூடிய நீங்கள் உங்கள் அத்தாவுக்கும் அம்மாவுக்கும் இடம் கொடுக்கல. அதை இடம் கொடுக்காததினாலே உங்களுக்கு வரக்கூடிய ரிசுக்கை அல்லாஹ் தடுத்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே அன்பானவர்களே, செழிப்பான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றால், பரக்கத் மிகுந்த வாழ்வு கிடைக்க வேண்டும் என்றால், நீங்கள் உங்கள் துவாவில் உங்கள் பெற்றோர்களை மறக்காமல் கேளுங்கள். ஹயாத்தோடு இருந்தாலும் கேளுங்கள், உங்களை விட்டு மரணித்து விட்டாலும் கேளுங்கள். அதில்தான் ரிசுக்கினுடைய பரக்கத்தின் ரகசியம் மறைந்திருக்கிறது. பின்பற்றுவோம் வாருங்கள். இந்த துவாவை தொடர்ச்சியாக ஓதி வாருங்கள்.